KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு மக்கள் திலகம் மனதிலே மகாத்மா என்ற தொடரைத்தான் பார்க்க இருக்கிறோம். மக்கள் திலகம் அவர்கள் தன்னுடைய திரைப்படத்திலே பெண்களை பற்றி மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருப்பார். ஏனென்று சொன்னால் மகாத்மா காந்தியடிகள் பெண்களை பற்றி மிக உயர்வாக எண்ணம் கொண்டிருந்தார். விடுதலை போராட்டத்திலே அவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அப்படி விடுதலை போராட்டத்திலே நிறைய பேர் காந்தியின் வேண்டுகோளை ஏற்று பெண்கள் கலந்து கொண்டார்கள், சிறைக்கு சென்றார்கள். தங்களுடைய நகைகளையெல்லாம் விடுதலை போராட்டத்திற்கு நன்கொடையாக கலட்டி கொடுத்தார்கள். அந்த மகாத்மா காந்தி பெண்களின் மீது பெரும் மதிப்பு வைத்திருந்தார். அவர் சொல்லுவார், மனைவி கணவனின் வாழ்க்கை துணைவியும் தோழியுமாய் அன்றி அவள் அடிமை அல்ல. அவனது சுகதுக்கங்கள் பலவற்றிலும் அவனோடு சமபங்கு வகிப்பவள். கணவனைப் போல தன் வழியில் நடந்து கொள்ள அவருக்கு சுதந்திரம் உண்டு என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. கணவன் உள்பட யாராக இருந்தாலும் ஒரு பெண் இல்லை முடியாது என்று அவரிடம் தீர்மானமாக கூறுவதற்கான கலையை அவளுக்கு கற்பித்துத்தான் இந்த நாட்டிலே பெண்களுக்கு நல்ல பாடத்தை, பெண்களுக்கு அந்த கலையை அவள் கற்பிப்பது தான் இந்த நாட்டில் பெண்களுக்கு புகட்டக்கூடிய நல்ல பாடமாக இருக்கும் என்று காந்தியடிகள் வலியுறுத்துவார். அவர் ஏனெனில் அவர் கணவனின் கைப்பாவையாக இருக்கக்கூடாது என்பதற்காக காந்தியடிகள் சொன்ன வார்த்தை. அந்த பெண்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது கூட நமது பாரதியார் அவர்கள் மிக அழகாக சொல்லியிருப்பார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்றுதான் அங்கே சொல்லியிருப்பார். நாமக்கல் கவிஞர் அங்கே சொல்லுகின்ற பொழுது மாதர் மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று இவர்களெல்லாம் ஏன் சொன்னார்கள் என்று சொன்னால், பெண் என்று சொல்லுபவர் தாரமாக மட்டுமல்ல தங்கையாகவும் இருப்பார், தமக்கையாகவும் இருப்பார், தன்னுடைய மகளாகவும் இருப்பார். ஆகவே அந்த பெண்களை மதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு நிலை தமிழ் பண்பாடை கொண்டது. அந்த தமிழ் பண்பாட்டை மக்கள் திலகம் அவர்கள் மகாத்மாவின் அந்த எண்ணங்களை தன்னுடைய மனதிலே வைத்து தன்னுடைய திரைப்படங்களிலே மற்றவர்களெல்லாம் இதுபோல பெண்களை மதிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பாடமாக பல படங்களிலே அப்படிப்பட்ட ஒரு காட்சியை கொண்டு வந்திருப்பார். அப்படி சொல்லுகின்ற பொழுதுதான் ஒரு படத்திலே பல்லாண்டு வாழ்க என்ற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்திலே அவர் காவல்துறை அதிகாரியாக இருப்பார். ஒரு 6 கைதிகளை, பயங்கரமான ஒரு 6 கைதிகளை திருச்சி அழைத்து வருவதாக சொல்லி அவர் காட்டுப்பகுதியை அழைத்து கொண்டு செல்வார். அங்கே போகின்ற பொழுது இவரை பேட்டி காண்பதற்காக சில கல்லூரி மாணவிகள் என்று சொல்லிக்கொண்டு சில பேர் அரைகுறை உடையோடு வருவார்கள். அப்படி வருகின்ற பொழுது அவர்களை பார்த்துவிட்டு, இது இப்படியெல்லாம் நீங்கள் வரலாமா என்று சொல்லுவார். நாங்கள் இப்படி ஒரு உடை அணிந்திருக்கிறோமே என்று அவர் சொல்லுகின்ற பொழுது அவர் ஒரு இந்தியா படத்தை வரைந்திருப்பார். அந்த இந்தியா படத்தை அவர்களிடம் இது என்ன என்று இந்தியா படம் என்று சொல்லுவார்கள். உடனே அதை நான் 2-3 துண்டாக கிழித்து விடுவார். அதை பல துண்டாக கிழித்த பிறகு இந்த படத்தை உங்களுக்கு ஒட்ட வைக்க இந்தியா படத்தை கிழிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த படத்தை நான் கிழிச்சிட்டேன், உங்களால் ஒட்ட வைக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க.
அவங்க எடுத்து எடுத்து வச்சு பார்ப்பாங்க, அவங்களால ஒட்ட வைக்க முடியாது. அப்போத்தையும் திரும்ப அவர் வாங்கி மறுபடியும் அந்த படத்தை திருப்பி வைத்து எல்லாத்தையும் சரியாக ஒட்ட வைப்பேன்னு சொல்லுவார். நான் ஒரு மனிதனை பின்னால் வரைஞ்சிருக்கேன், ஒரு மனிதனை சரி பண்ண அதை மனிதனை ஒட்ட வைக்கிறதுங்கிறது எளிமை. கண் காது மூக்கு இதெல்லாம் எங்கே இருக்குது நமக்கு தெரியும், அதுக்கு அதுக்கு வச்சிடலாம். ஆக ஒரு மனிதனை சரி பண்ணினால் இந்தியா சரியாகும் என்ற ஒரு அருமையான ஒரு தத்துவத்தை அங்கே சொல்லுவார். ஆகவே நான் மனிதர்களை சரி பண்ணுவதற்காக, அவர்கள் தவறை திருத்துவதற்காக நான் அழைத்து வந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட நேரத்திலே நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆடைகளோடு இங்கே வருகிறீர்களே, ஆகவே நீங்கள் தயவு செய்து போய்விடுங்கள் என்று சொல்லுவார். அதற்கு பிறகு ரிக்ஷாக்காரன் என்ற ஒரு படம் ஒன்று இருந்தது. அந்த படத்திலேயும் முதல் காட்சியே மஞ்சுளா அவர்கள் பெண் கவர்ச்சியானவள் அல்ல என்று சொல்லி கவர்ச்சியாக உடை அணிந்து வந்தால் அவர் ஆபத்தாய் ஏற்படுத்தும் என்பதற்காக ஒரு காட்சியை அங்கே வைத்திருப்பார். அந்த நடன நிகழ்ச்சி ஒரு பாடல் காட்சி இருக்கும். அந்த காட்சியிலே முடிந்ததற்கு பிறகு அதுக்கு தலைமை தாங்குகிற அவர் பேசுவார். பெண்கள் அழகிகளாக இருக்கலாம், ஆனால் ஆள் மயக்கிகளாக இருக்கக்கூடாது என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த அரைகுறை உடையோடு அவர்கள் நடமாடக்கூடாது, அவர்களுக்கு மரியாதை வேண்டும், இந்த சமுதாயம் அவர்களை மரியாதையோடு பார்க்க வேண்டும் என்பதற்காக அங்கே வைக்கப்பட்ட அந்த காட்சி. அதுபோல் அந்த பல்லாண்டு வாழ்க என்ற திரைப்படத்திலே கூட அந்த லதாவை அந்த ஒரு பொம்மை வைத்து தூங்கி கொண்டிருப்பார். அப்போது அந்த 4-5 கைதிகளும் கொஞ்சம் கவர்ச்சியாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அவர்களை எல்லாம் அங்கிருந்து புத்திமதி சொல்லி அங்கிருந்து விரட்டி விடுவார். அப்போதுதான் திரும்ப சொல்லுவார், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க. காந்தி படத்தை அவங்க வந்து எடுப்பாங்க. அப்போ சொல்லும்போது மானத்தை காப்பா அப்போ அடிப்பார். அவங்க பண்ண முடியாதவரால் உடனே அவங்களெல்லாம் அடித்து அங்கேருந்து விரட்டுவார். குடிச்சிட்டு வந்து அவங்க பண்ணுறதுனால அடித்து விரட்டுவார். அப்போத்தான் திரும்ப அவங்களை அடிச்சிட்டோமே, கூட்டி திருத்துறதுக்காக கூட்டி வந்தவர்களை அடித்து விட்டோமே என்று வருந்துவார். அப்போத்தான் அவர் சொல்லுவார், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு நீங்கள் தான் அண்ணா சொன்னீங்க. அண்ணா படத்துக்கு முன்னாடி நின்று அவர் அங்கே சொல்லுவார், இவர்கள் கைதிகள் அடித்து விட்டேனே என்று நான் வருத்தப்பட்டு பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு தான் நீங்கள் தான் அண்ணா சொன்னீங்க. ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பினால் அவர்களை பிரிக்க யாருக்கும் உரிமை இல்லைன்னு நீங்கள் தான் அண்ணா சொன்னீங்க என்று சொல்லி அண்ணா படத்தின் முன்பாக நின்று அந்த தன்னுடைய வருத்தத்தையும் அங்கே தெரிவித்துக் கொள்வார். மிக சிறப்பான ஒரு காட்சியாக பெண்களுக்கு மரியாதை தர வேண்டும் என்பதாக தன்னுடைய படம் முழுவதும் எல்லா படங்களிலும் எந்த படத்திலும் பெண்களை இழிவுபடுத்துவதாக ஒரு படத்தை அவர் எடுத்திருக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட மக்கள் திலகம் அவர்கள் காந்தியினுடைய கொள்கைகளை தன் மனதிலே வைத்துத்தான் இப்படிப்பட்ட காட்சிகளை எல்லாம் கொண்டு வந்தார் என்பதை இங்கே உங்கள் முன்னால் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.